இல்லை, unless until bail allowed she will not meet any one, யாரையும் பார்க்குறதுக்கு ரெடியாக இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவர் புகழேந்திட்ட சொல்லுங்கள், பார்த்துக்குவார் அவர், யாரையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. So you can say that you are not able to release the water, am correct? Yes, meeting is over.
முடிஞ்சிருச்சு அங்கேயே எல்லாமே.
பெரிய ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்திருக்கான் மீட்டிங்க்கு. மீட்டிங் is over நினச்சி கீழே வந்துட்டாங்க. புகழேந்தி மைக் கொடுங்கன்றாங்க. ஏன்னா கலைஞரே தோல்வியை ஒத்துக்கிட்டேன்னு அம்மாகிட்ட சொன்ன ஒரு செய்தியை பார்க்குறோம். ஒத்துக்கிறார் அவர், எப்பயுமே அவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம். அப்போ கன்னடா வரும் மேடம், தமிழ் வராதுன்னு உடனே கன்னடாவில் பேச ஆரம்பித்தாங்க. அந்த பொண்ணு ஷாக் ஆகிட்டா.
ம்.
நாகரத்னான்னு பேர். சரியாக இருக்கா புகழேந்தி கன்னடான்னாங்க. எந்த மொழியை பேசுகிறீங்களோ அது உங்கள் தாய்மொழிமா அப்படின்னு. ஒரு பெரிய ஒரு ஆஃப் சூட் கேஸ் மாதிரி பார்சல்.
ம்.
அப்படியே என்னையும் பார்க்குறாங்க, அதையும் பார்க்குறாங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணுமான்னாங்க. ஐயோ வேண்டாமா, நீங்கள் கொடுத்தீங்க அவர்கிட்ட போய் கொடுத்துட்றேன். இல்லை நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுனா பண்ணுங்க. Kaveri issue burning issue in Karnataka. ஒரு தடவை my house was ransacked, Tamil மொழி அப்படின்னு ஆரம்பித்து கலட்டாச்சு. அது அடித்து என்னோடய சின்ன பையனை தூக்கிட்டு ஓட்டாங்க.
ம்.
இன்றைக்கி ரொம்ப வளர்ந்து பெரிய பையனாக இருக்கான். இந்த கன்னட ரட்சண வேதிக்கைன்னு எனக்கு அவங்களுக்கும் ஆகிறதில்ல. Tamil cinema, Tamil language channel, Tamil paper எல்லாத்தையும் பேன் ஆயிடுச்சு. தமிழ் வெளியில் வந்து பேசினாவே பயமாக இருக்குன்ற நிலமை. Because Rajkumar காட்டில் இருந்தார், டாக்டர் ராஜ்குமார். அதை காரணமாக வச்சு சில சங்கங்கள்லாம் ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணாங்க. அப்போது வீட்டை பூந்து அடிச்சிட்டாங்க. அவங்க மேலே இருந்த அன்பு, அதாவது நேராகவே கூப்பிட்டு sm krishnaவை, ನೋಡಿ ಕೃಷ್ಣ ಸರಿಯಿಲ್ಲ ನೀವು ಮಾಡ್ತಾ ಇರೋದು, ನನ್ನ ಕಾರ್ಯದರ್ಶಿ ಮನೆಯಲ್ಲಿ ನುಗ್ಗಿ ಧ್ವಂಸ ಮಾಡಿದ್ದೀರಾ ನೀವು அப்படின்னு கண்ணா அப்படின்னு கன்னடாவிலே பிடிச்சிட்டாங்க. ಇಲ್ಲಿಯೂ lot of Kannadigas are there in the border, be careful அப்படின்ட்டாங்க. அதுக்கு முன்னாடி இதையும் விட்டு ஒசூர்லேருந்து போலீஸ் அனுப்புகிறாங்க வீட்டுக்கிட்ட போக சொல்லி ஜெய்நகருக்கு. ஒசூர் போலீஸும் கீழே வந்து நிற்கிது.
ம்.
பெரிய ஸ்டேட்மெண்ட் ரெண்டு பக்கம் இங்கிலீஷில். அதுக்கு முன்னாடி பார்த்து கலைஞர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, தமிழர் என்பதால் த தமிழர் என்பதால் தாக்கினீர்களா. ஸோ அப்படிலாம் ரொம்ப அன்பாக இருந்தவங்க. அதுக்கு பின்னாடி ஒரு கட்டத்தில் குஷ்பு மேலே கேஸ் போட்டேன், நடிகை குஷ்பு மேலே.
ம்.
என்னென்னு கேட்டிங்கன்னா, அம்மா ஜெயிச்சிட்டாங்க, சிஎம் ஆயிட்டாங்க, கலைஞர் தோத்துட்டா டிஎம்கே போயிடுச்சு. அப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, குஷ்பையும் வடிவேலையும் நிறுத்தி ஒரு பெரிய டிஎம்கே பிரச்சாரம் பண்ண நேரம்.
ஆமா. ம்.
அப்போ another five years people will be the sufferer. ரெண்டாயிரத்தி பதினொன்று அம்மா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது, another five years people will be the sufferer, மக்கள் தோற்கடிக்கப்பட்டு விட்டார்கள், திமுக தோற்கடிக்கப்படலைங்கிறது என்டிடிவியில்.
ம். ம்.
ஸோ எனக்கு ரொம்ப கோபம். ஏன்னா கலைஞரே தோல்வியை ஒத்துக்கிட்டேன்னு அம்மாகிட்ட சொன்ன ஒரு செய்தியை பார்க்குறோம். ஒத்துக்கிறார் அவர். எப்பயுமே அவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம். அம்மா கூட முழு தோல்வியை நானே ஏற்றுக்கொள்கிறேன், எப்பயா தோத்தா ஜெயிச்சார். இந்த லேடி நடுவில் புகுந்து கலாட்டா பண்ணுதேன்னு சொல்லி நான் ஒரு டிஃபர்மேஷனை ஃபைவ் ஹண்ட்ரடில் போட்டேன் எக்மோர் கோர்ட்டில்.
ம்.
அப்போ கூட்டு கூட்டு வர சொ கூட்டு வர சொன்னாங்க, போனேன். அப்போது உட்காந்துட்டு நானும் அவங்கள மாத்திரம்தான் இருக்கோம் ரெண்டு பேரும். என்ன புகழேந்தி உங்கள் ஜூரிஸ்டிக்ஷன்லாம் விட்டு உள்ளே வந்துட்டீங்க நீங்கள், உள்ளே வந்து அந்த லேடி மேலே கேஸ் போட்டீங்க நீங்கள் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கோவம் முகம்லாம் செவந்துடும். நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அப்போ நடுவில் பேசினீங்கன்னா ஆபத்து, நடுவில் பேச முடியாது, ஏதாவது சொல்ல போனீங்கன்னா கோவம் வந்துடும். ஸோ நீங்கள் அவங்கள்ட்ட கற்றுக்க வேண்டிய விஷயம் ரொம்ப பொறுமையாக இருக்கணும்.
அவங்க பேசி முடிக்கிற வரைக்கும்.
அப்போ ஆமாம், என்னடா ஏன்னா கூப்பிட்ட உதவியாளர் என்கிட்ட சொல்லலை எது கூப்பிட்றாங்கன்னு. ஆனால் எனக்குள்ள மனசுக்குள்ள கோர்ட்லேருந்து வரேன் நான் வேக வேகமாக, எங்கே பெங்களூர்லேருந்து அங்கே போயிருக்கேன்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு ஒன்று, வேறு யார் இருந்தாலும் நான் கட்சி விட்டு எடுத்துருவேன், கூப்பிடவே மாட்டேன் புகழேந்தி, நீங்கன்றதால் நான் செய்ய மாட்டேன், நீங்கள் அதை ஸ்பாயில் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எப்படிடா இதை சரி பண்ணுறது, இவங்கள்ட்ட கேஸை போட்டோம், லோக்கல் ஸ்டாண்ட் என்னன்னு கேட்டுட்ருக்காங்க, ஏதோ ஒரு அட்ரஸை வச்சு போட்டோம், அதை சொல்ல முடியாது.
ம்.
ரொம்ப நேரம் யோசனை பண்ணி என்ன பண்ணேன், அம்மா பேசலாமா, பேசலாம் சொல்லுங்கள். நிற்கவும் விட மாட்டாங்க, உட்காருங்கம்மாங்க, சேரில் உட்கார வச்சுக்கோங்க, நிற்க விட மாட்டாங்க. அப்புறம் இல்லைம்மா மக்கள் செல்வாக்கோட அம்மா ஜெயிச்சிட்டிங்க, இந்த லேடியை நான் பார்த்தது கூட இல்லை, சினிமாவில் கூட நான் பார்த்தது இல்லைம்மா, குஷ்புன்னு தெரியும், பேப்பரில் அதில் வருது. மக்கள் ஓட்டுரிமையை போய் கிரிட்டிசைஸ் பண்ணி மக்கள் வந்து தோ தோற்கடிக்கப்பட்டார்கள்னு சொன்னால் ஜனநாயகத்தில் சரியாக இல்லைங்கம்மா. அதனால் நான் வந்து ஆ அதனால் நான் வந்து கலைஞரே ஒத்து கருணாநிதியே ஒத்துக்கிறாரு.
எல்லாருமே முட்டாள்ன்ற மாதிரி ஆயிடும்.
ஆனால் இதை வந்து நம்ம அப்படி சொன்னோம்னா தப்பு சொல் தப்பாக சொல்லிட்டாங்க, என்டிடிவியில் சொல்லியிருக்காங்க, கேஸ் போட்டோமா. இம்மிடியட்டாக ஒரு நிமிஷம் அப்போ தான் ரெடியூஸ் ஆகிறாங்க. தென் அப்படியே கொஞ்சம் ஆனவங்க திடீர்னு என்ன பண்ணுறாங்க, அப்போ நாங்கள்லாம் பார்க்கலன்னு அர்த்தமா?
ம்.
அடுத்த கேள்வி உங்கள்கிட்ட இருந்து வருது. இப்போ நான்லாம் அப்சர்வ் பண்ணல, நீங்கள் தான் பார்த்தீங்களா அப்படின்னு. நான் அப்படி சொல்ல வரவே இல்லைம்மா அப்படின்னேன். நான் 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 வந்து நவநீத கிருஷ்ணன்கிட்ட சொல்கிறேன். அப்புறம் மனோஜ் பாண்டியனோட டிஸ்கஷன் ஆச்சு. நவநீத பாண்டியன் நவநீத கிருஷ்ணன் வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. அது அந்த கேஸை கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்னு பாருங்கள். நான் வேறு வச்சுருந்தேன், இந்த குஷ்பு அடிக்கடி இப்படி தொந்தரவு பண்ணுறதுக்கு ஐடியா, நீங்கள் நடுவில் புகுந்து ஏதோ பண்ணிட்டீங்க போகணும், சரிங்கம்மா அப்படின்ட்டு. எங்கேயாவது மாட்டிங்கன்னா வெளியில் வரதுக்குள்ளே கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கேட்ட மாதிரி பெங்களூர் சிறையில் இருக்கும் பொழுதும் அவ்வளோதான். அவங்கள்ட்ட ரொம்ப உள்ளே போயிட்டாங்க. அப்புறம் ஒரு டிசிபி வந்தாங்க, நார்த் இண்டியன்.
ஷி பேர் வரல, வெளியில் மினிஸ்டர்ஸ் எம்எல்ஏஸ்ன்னு பூரா க்ரௌடு. பாவம் முட்டு வலி தாங்காமல் ரொம்ப தூரம் நடந்தே அந்த செல்லுக்கு போயிருக்காங்க. வாசூர் இன்ஸ்பெக்டர் வந்து அவர் சொன்னார், கடவுள் மாதிரி இருக்காங்க, காலை தொட்டு கும்பிடணுன்னா யூனிஃபார்மில் இருக்கேன், ஆனால் பத்தடி பத்தடி நின்று தான் போனாங்க.
ம்.
அந்த மூட்டு வலியில் முடியல, ரொம்ப சுகமாக இருந்தது.
ம்.
இந்த டிசிபி வெளியில் வந்து என் பேர் வராமல் தவிக்குது. அது புகழேந்திங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வராது.
ம்.
அப்புறம் தவிச்சா அப்புறம் அதுக்குள்ளே அங்கே அந்த அலோக்குமார்னு ஒரு அடிஷ்னல் கமிஷனர், அவர் கம்மியார் அப்படின்னாரு. அந்த அம்மா போச்சு, என்ன வேணும்னா செக்ரட்டரி யாரோ இருக்காங்களா சார் சொன்னார். Is the secretary, what you want அப்படின்னா, இல்லை unless until bail allowed she will not meet any one, யாரையும் பார்க்குறதுக்கு ரெடியாக இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால் அவர் புகழேந்திட்ட சொல்லுங்கள், பார்த்துக்குவார் அவர், யாரையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிடுங்கன்னு சொல்லி. அதே மாதிரி யாரையும் பார்க்கலிங்க. ஒரு கட்டத்தில் தேவேகவுடா என் மேலே கோச்சிக்கிட்டார், நான் தான் அதை பண்ணுறேன்னு சொல்லி.
ம்.
இல்லை சார், வந்து வாபஸ் போயிட்டார் அவர்.
ம்.
நான் உள்ளே போன அன்றைக்கி மறுநாள் பூன்னு பூங்குன்றுக்கிட்ட ஒரு சிலிப்பு வருது, புகழேந்தியிடம் கொடுக்க ஒன்று.
ம்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராஜாஜி எழுதின மகாபாரதம் வேணுன்றாங்க. ராஜாஜியும் மகாபாரதத்தை இன்னொருத்தர் எழுதுறதுக்கு என்ன ஒற்றுமை கருத்து வேறுபாடு எல்லாம் இருக்குன்னு சொல்லி அந்த புக்கு வேணுன்றாங்க. அவங்க ஒரு ஸ்லிப் கொடுத்தப்ப எனக்கு அஞ்சு ஆறு மணி சேலத்தில் தான் கிடச்சிதுங்க.
ம்.
வாங்கி அடுத்த நாள் காலையில் டிஃபனுக்கு போகும்பொழுது அதை உள்ளே அனுப்பிச்சிட்டேன்.
ம்.
அதை படிச்சுக்கிட்டே இருந்தாங்க அவங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல், அடுத்தது மேடம் ஜெயலலிதா தான் அதிகமாக புத்தகத்தை படித்ததா இல்லுஸ்ட்ரேட்டட் வீக்லியில் எழுதியிருக்கான்.
ம்.
ஸோ அவ்வளவு புக்ஸை படிப்பாங்க, அதை தான் படிச்சுட்டு இருந்தாங்க. இது மாதிரிலாம் பர்சனலாக எவ்வளவோ விஷயங்கள் அவங்களோட. காவேரிக்கு வரும் பொழுது ஒரே காமெடியாக இருந்தது என்னென்னா, ஏர்போர்ட்டில் இறங்கி அவங்க லீலா பேலஸ் வரைக்கும் வராங்க. அது வரைக்கும் ஃபுல்லாக கொடியை கட்டிட்டேன் காவேரி இஷ்யூவில், கவலையப்படல வராங்க. ஆனால் அவங்க தைரியம், supreme court போக சொல்லிடுச்சு, வந்துட்டாங்க. மேலே மூணாவது ஃப்ளோரில் உட்காந்துருக்காங்க. மீட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மேடம் அப்படின்னு சொல்லி நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். லா மினிஸ்டர் அங்கேயே ஏர்போர்ட்லேயே லா மினிஸ்டரும் சீஃப் மினிஸ்டராக இருந்தார், ரெண்டு பேர்த்தையுமே நீர்ப்பாசன வசதித்துறை அமைச்சராக இருந்தார், ரெண்டு பேர்த்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன். அவர் லா மினிஸ்டர் சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டார், பர்னிங் இஷ்யூமா உங்கள் புகழேந்தி எங்கே பார்த்தாலும் கொடியை கட்டி வச்சுருக்கார் அப்படின்னு, ஹெவி பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு சிரிச்சுட்டே போயிட்டாங்க. ஆனால் மீட்டிங் ஸ்டார்ட் ஆனோடனே அந்த லீடர்கிட்ட பார்த்த தெரியும், மேடம் இந்த டிஎம்சின்னு சொல்லி அங்கேருந்து செக்ரட்டரி ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம்.
இவ்வளோ டிஎம்சி நமக்கு விட்டு இரநூத்தி பதினஞ்சு இவ்வளோ கொடுக்கணுன்னு இருக்குல்ல, ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆமா. தண்ணி விடணும்னு.
என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, as per the Supreme Court direction, obey the order, I am here. தண்ணி விட முடியுமா விட முடியாது.
ம்.
This is all argued from the Supreme Court, already argued with senior counsels. I know all the matter. No, தண்ணி விட முடியுமா முடியாதா, ரெண்டில் ஒரு வரி அவ்வளோதான் அப்படின்னு அவங்க திணறி போய் சஃபிஷியண்ட்டாக இல்லை madam, if it is sufficient water you can release. So you can say that you are not able to release the water. Am correct? Yes. Meeting is over.
முடிஞ்சிருச்சு அங்கேயே எல்லாமே.
பெரிய ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்திருக்கான் மீட்டிங்க்கு. மீட்டிங் is over நினச்சி கீழே வந்துட்டாங்க. புகழேந்தி மைக் கொடுங்கன்றாங்க. மைக்கு மைக் எங்கே ரெடியாக வச்சுருக்கோம் நம்ம கீழே, மைக் இல்லை. அடித்து மோதி அங்கே பிடிச்சி இங்கே பிடிச்சி மைக்கை கொண்டு வந்து கொடுத்தா அங்கேயே தண்ணி விட மாட்டேன்றாங்கன்றதை அனௌன்ஸ் பண்ணி பிளாஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஏறி உட்காந்தாங்க. நான் ஓடி வந்தால், இல்லை நீங்கள் ஓ ஓடி வராதிங்க, பின்னாடி காரில் வாங்க போனது. சரின்னு பின்னாடி காரில் வந்தேன். என் வீடு அங்கே கிட்ட.
ஆமா.
அப்புறம் என் ஒய்ஃப் வந்து நின்னாங்க, பசங்க நின்னோடனே வண்டியை நிறுத்திட்டாங்க. நிறுத்தி பேசிட்டு தான், ஏன்னா வீட்டுக்கு கூட்டு போக முடியாது அந்த டைமில். சரி அப்படியே ஏர்போர்ட் போய் போயிட்டேன்.
ம்.
ஒரு பிச்சை எடுத்த பொண்ணை பேப்பரில் பார்த்து அதை படித்து போய் கூட்டு வர சொல்லி நாகரத்னான்னு மேல் படிப்புக்கு உதவி பண்ணாங்க. பிச்சை எடுத்தே படித்தது அந்த பொண்ணு. மைசூர் போய் இந்த பிச்சை எடுத்த பொண்ணை கூட்டுவாங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்திருக்குன்ட்டாங்க. அதை பார்த்து நான் போனேன். அவங்க சொன்னாங்களேன்னு உடனே ஓடினேன். அங்கே கேமராலாம் எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா, அப்புறம் அதுக்குள்ளே ஒரு கிறிஸ்டியன் ஃபாதரும் அவங்க ஒய்ஃபும் அந்த பொண்ணை கூப்பிட்டு போயிட்டாங்க, கார்டியன் மாதிரி.
ம்.
அப்புறம் தேடி பிடிச்சி போனால், இது மாதிரி அம்மா உனக்கு கன்னடாவில் கேட்டேன், சீஃப் மினிஸ்டர் ஜ அம்மாவை தெரியுமா அப்படின்னு. அது தெரியும்னு சொன்னிச்சு. கொஞ்சம் கூட தமிழ் வராது. உங்கள் அப்பா அம்மா எங்கே இருக்காங்கன்னா பிச்சை எடுத்துருக்காங்கன்னு. I shock and surprise.
ம்.
இன்னுமா அப்படின்னு. ஆமாம் சார். நேராக விடு மைசூர் பஸ் ஸ்டாண்ட் போனால் அவன் பாவம் பிளைண்டு மாதிரி இருக்காங்க, உண்மையிலே பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த பொண்ணு அப்புறம் எப்படி இப்படி கஷ்டப்பட்டு படிச்சிருக்குன்னு சொல்லி அந்த ஃபாதர் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சார் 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 அம்மாவை பார்க்கணும் சார், நாங்களும் வரோம் சார்னு வந்துட்டாங்க.
ம்.
சரி வாங்கன்னு கூட்டு போய் மறுநாள் நிறுத்தினா அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட அவங்க பேசுகிறாங்க, என்ன என்ன பிச்சை எடுத்து படிச்சிங்களா உண்மையா அப்படின்னு. அது அப்படியே கம்முன்னு நிற்கிது. ஏன்னா தமிழ் தெரியும், கன்னடா.
தெரியாது கன்னடம்.
அப்போ கன்னடா வரும் மேடம், தமிழ் வராதுன்னு உடனே கன்னடாவில் பேச ஆரம்பித்தாங்க. அந்த பொண்ணு ஷாக் ஆகிட்டா.
ம்.
நாகரத்னான்னு பேர், சரியாக இருக்கா புகழேந்தி கன்னடான்னாங்க. எந்த மொழியை பேசுகிறீங்களோ அது உங்கள் தாய்மொழிமா அப்படின்னு. அப்புறம் அந்த பொண்ணுக்கு வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்து அப்பயே கொடுத்தாங்க.
ம்.
கொடுத்து இந்த மேல் படிப்பெல்லாம் பார்த்துக்கோங்க புகழேந்தினாங்க. அம்மா டெபாசிட் பண்ணிடுறேன், ரெசிப்டை உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன், வெரி குட் அப்படியே பண்ணுங்கன்னாங்க. அப்புறம் அந்த பொண்ணு ஏன் உனக்கு வந்து மே மேல் படிப்பு என்ன ஆகணும்னு இருக்கேன்னு கேட்டாங்க. அப்போ அந்த பொண்ணு சொன்னிச்சு, நான் போலீஸ்காரங்க. ஏன் போலீஸ்காரன் ஆகணும்? அதுக்கு பின்னாடி சுடிதார் போட்டிருந்து அப்படியே காலை அப்படியே சுடிதார் மேலே எடுத்தால் அந்த காலில் வந்து நைட்டில் வந்து திண்ணையில் உட்காந்து படிச்சிருக்கு வெளிச்சத்தில்.
ம். ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ்காரன் அடிச்சிருக்கான்.
ம்.
பெரிய பொண்ணு தலைவலி, ராத்திரியில் உட்காந்து எங்களுக்கு தலைவலி பண்ணுற நீ, வீடு இல்லை, எங்கேயோ ஓரம் ஒதுக்கிறாங்க, இப்படி தான் வந்திருக்கு. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டாங்க.
ம்.
நீ வந்து எது வேணாலும் படிமா, நான் இருக்கேன். அப்புறம் lawyer ஆகிடுச்சு. She became a lawyer now, she is practising. அது அப்புறமா கடவுளை பார்த்தேன்னு சொல்லிச்சு. திரும்ப மைசூரில் ஒரு இன்சிடென்ட். இதெல்லாம் நாங்கள் செயலாளராக இருக்கும் பொழுது கொடுக்கப்பட்ட பணிகள். அப்துல் கரீம்னு ஒரு ரிட்டையர்ட் டிஎஸ்பி, பெரிய சரித்திரங்க.
ஷக்கீல் அகமதுன்னு அவரோட சன்னு சப் இன்ஸ்பெக்டர் இருந்தார். ரெண்டு போலீஸ்கார ஃபேமிலி அது. அப்பா ரிட்டையர் ஆகிட்டார். ஹரிகிருஷ்ணன் ஐபிஎஸ். இந்த ஐபிஎஸ்க்கு அந்த ஷக்கீல் அகமது சப் இன்ஸ்பெக்டர் ரொம்ப க்ளோஸ். நம்ம எஸ்டிஎஃப் சொல்கிறோம் இல்லைங்களா,
ஆமாம், கர்நாடகா எஸ்டிஎஃப் ஃபோர்ஸு.
ஜாயிண்ட் எஸ்டிஎஃப்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் வீரப்பனை பிடிக்கிற கேஸில். நீங்கள் கூட சமீபத்தில் வீரப்பனை பற்றி இருந்தீங்க, நான் பார்த்தேன்.
ஆமாம்,
அதனால தான் இதை கொண்டு வந்தேன் உங்களுக்கு சொல்கிறதுக்கு. என்னை கூப்பிட்டாங்க, நான் போனேன் கார்டனுக்கு. Pugazhendhi you know retired D S P Abdul Kareem தெரியுமா? பேப்பரில் படிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனால் the man is very nice man. தடா கைதியை வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. But is a third party. அந்த தேர்ட் பார்ட்டி supreme court எப்படி ரொம்ப லாவில் ரொம்ப அவங்க சொல்லியிருக்காங்க, நான் சீஃப் மினிஸ்டர் ஆகலைன்னா நிச்சயமாக ஒரு லாயரை இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
கரை கண்டவங்க.
அதை கோர்ட்டில் வச்சு சொன்னாங்க. திரும்பி திரும்பி ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்தப்போ அது ஒரு lawyer கேட்டப்போ என்னை வச்சு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, நான் சிஎம் ஆகலாம் lawyer ஆகணும்னு ஆசைன்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, supreme court அலோவ் பண்ணுதா இல்லையா தெரியாது புகழேந்தி, பட் our fight பண்ணிகிட்டு இருக்காரு, நம்ம என்கரேஜ் பண்ணுவோம், தடா கைதி மாத்திரம் விடக்கூடாது நம்ம அப்படின்னு. அப்போ இந்த இது இதை எடுத்துக்கோங்கன்னு ஒரு பெரிய ஒரு ஆஃப் சூட் கேஸ் மாதிரி பார்சல்.
ம்
அப்படியே என்னையும் பார்க்குறாங்க, அதையும் பார்க்குறாங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணுமான்னாங்க. ஐயோ வேண்டாமா, நீங்கள் கொடுத்தீங்க அவர்கிட்ட போய் கொடுத்துட்றேன். இல்லை நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுனா பண்ணுங்க, நான் ஓப்பனே பண்ண மாட்டேன், தயவுசெய்து நான் கொடுத்துட்றேன். சரின்னு எடுத்துகிட்டு போயிட்டேன். அதே மாதிரி யூனிட் கூப்பிட்டு எங்கள் கர்நாடகாவில் இருந்த அந்த ரெஸ்பான்சிபிள் இந்த பொறுப்பாளர்கள்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் கூப்பிட்டு பொறுப்பாளர்கள் அங்கே அவங்கெல்லாம் மாவட்ட செயலர் நல்ல விங் போட்டு வச்சுருந்தேன். இறந்துட்டார் பாண்டியன்னு, அப்புறம் ராமகண்ணன், மூர்த்தி இப்படின்னு ஒரு செட்டு, பெரிய செட்டு. என்னோடய சன்னு பெரிய வந்திருந்தான். கூப்பிட்டு போயிட்டு அப்புறம் அவரை பார்த்தோம். அப்புறம் நான் சொன்னேன், இங்கேருந்து வரேன் சார் நான். அப்புறம் அவர் அதை எடுத்துகிட்டு போய் உள்ளே பார்த்தவர் வெளியில் வரப்போ அழுதுகிட்டே வர்றாரு. அந்த லெட்டரில் என்ன எழுதியிருந்தாங்கன்னு தெரியாது. பட் நிச்சயமாக ஒரு அமௌண்ட் இருந்திருக்குன்னு எனக்கு ஒரு அது வெயிட்டாக இருந்தது இல்லைங்களா.
ம்
அதை வச்சு அதை நானும் என்னென்னு கேட்கல, அவர்கிட்ட கேட்குறது முறையில்லை, அம்மாகிட்ட சொல்லியிருக்கேன் ஓப்பன் பண்ணணும்னு சொல்கிறேன். கொடுத்துட்டன்றதை மாத்திரம் இன்ஃபார்ம் பண்ணேன். இப்போ கிரண்பேடி கூட ஒரு பத்தாயிரம் அனுப்பிச்சிருக்காங்கன்னு என்கிட்ட ஒரு டிடி அந்த அம்மா காமிச்சாங்க. அவர் காமிச்சார், சார் தடா கைதிகளை மாத்திரம் வெளியே விட வேணாம், அதுக்கு போராடுங்க, நாங்கள் கூட இருக்கோம், எவ்வளோ ஹெல்ப் பண்ணாலும் பண்ணுறோன்னு அம்மா சொல்லியிருக்காங்க.
ம்
நான் படித்தேன் சார். அது என்ன இன்சிடென்ட் கேட்டிங்கன்னா ரொம்ப மோசமான இன்சிடென்ட். நீங்கள் இன்டர்வியூ எடுக்கும்போது தான் பார்த்தேன், அதுதான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். வீரப்பன் ஒரு இன்ஃபார்மேட் அனுப்புகிறான்.
ம்
அனுப்பிச்சு இந்த ஷகீல் அகமதை வந்து பார்த்து, சார் வீரப்பன் சரண்டர் ஆகிறாரு, ரெண்டு கண்டிஷன், கேஸெல்லாம் வாபஸ் வாங்கணும், அடிக்கக்கூடாது, இதையெல்லாம் பப்ளிக்கில் நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் ரைடுறாரு. இல்லை அவர் எங்களோட பேசிட்டோம், அதுக்கு பின்னாடி கவர்மெண்ட்டிட்ட சொல்லி நாங்கள் அனௌன்ஸ் பண்ண வைக்கிறோம், ஒன்றை நம்பலாமா சார்? நான் பாருங்கள் இங்கே இருக்கேன், இந்த இடத்துல இருக்கேன்.
சரின்னு பேசிட்டு அவர் போய் எஸ்பிக்கிட்ட சொல்கிறார், ஹரிகிருஷ்ணா கிட்ட.
ம்.
சின்ன வயசுங்க, கொடுமை. அப்போ தான் கல்யாணம் ஆகி ஒரு சின்ன குழந்தை, கிட்டத்தட்ட கை குழந்தை.
ம்.
அவரோட ஏஜ் வந்து நீங்கள் thirty five thirty seven below forty. அவர் என்ன பண்ணுறார், ரொம்ப ஃபோர்ஸாக இருக்காங்கல்ல பிடிக்கணுன்ற நேரம் நம்ம போகலான்னு சொல்லி அவங்க ஒரு ட்ரூப் ரெடி ஆகிறாங்க.
ம். ஆமா.
இல்லை ஸ்டென். அப்போ தடுத்தவர் abdul kareem.
ம்.
அந்த ஐபிஎஸ்க்கே அட்வைஸ் பண்ணியிருக்கார், நம்பாதீங்க.
இதுல ஏதோ சதி இருக்கு.
ஏன்னா ராமாபுரம் ஸ்டேஷனையும் அவன் ரேன்சாக்குடு அடித்து நொறுக்கிட்டான். ஏன்னா இவங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சு உள்ளே பூந்து அடித்து நொறுக்குன்னு தான் அந்த சைடு இருந்து தகவல். ஸ்டேஷன் அடிக்கணும், எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓடணும்னா சாதாரண விஷயம். ஆட்டி படைச்சிட்டோமா, பிஎஸ்எஃப் திரும்பி போயிடுச்சுல்ல, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் முடியாமல் வேணாம்ப்பான்னு சொல்லியும் இவங்க கேட்கல.
துப்பாக்கிகள்லாம் நெறைய களவாடப்பட்டது.
ஸோ அந்த இன்ஃபார்மெண்ட்டோட வண்டி போய்கிட்டே இருக்குது, சென்டர் ஃபாரஸ்ட் போயிடுச்சு. உள்ளே போனோடனே இந்த இன்ஃபார்மெண்ட் ஒரே ஒரு இடம் வர்றப்போ அப்படியே ஜம்ப் ஆகுறான் சினிமாவில் வர மாதிரி. அங்கே ஏதோ கட்டையெல்லாம் போட்டு தடுத்துருக்காங்க. எங்கே இதெல்லாம் தடுத்துருக்காங்க, என்ன இதெல்லாம் கிளியர் பண்ணும், இங்கே ஏன் இது என்ன மரம் விழுந்துருச்சான்னு அவர் கேட்குறாரு ஐபிஎஸ் ஆஃபீஸர். அப்போ குதிச்சு ஓடுறான்.
ம்.
இவன் குதிச்சு ஓடும்போது டேய் அப்படின்றாரு. அதுக்குள்ளே எல்லாம் கன் எடுக்கிறதுக்குள்ளார கரெக்டாக அந்த பாயிண்ட்லேருந்து அது மேலே மேலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு அடிக்கு மேலே அது அந்த ஹில்ஸ் மவுண்டன் மாதிரி ரெண்டு பக்கம் இருந்து மழையாக பொழியுது குண்டு. இங்கே கன்னே கையில் எடுக்க முடியாது, பின்னி எடுத்துட்டான்.
எடுக்க முடியல.
எல்லாருமே காலி, ஒருத்தர் கூட தப்பிக்கல, எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி தான் அவர் abdul kareem பையனை இழந்த கொடுமை, தடா கைதியை வெளியே விடக்கூடாதுன்னு supreme court இல் மனுவை போட்டு பரூச்சா நீதிபதி, நான் நினைக்கிறேன் அவர் தான் ரொம்ப கிளியராக சொன்னார், விட முடியாது.
ம்.
அட்டார்னி ஜெனரல் யாரோ அவங்க அப்பீல் ஆகி, அப்போ கந்தகார் மாத்திரம் எப்படி நீங்கள் விட்டீங்க, அது ஏன் முன்னாடி வரல, not before me, எங்கிட்ட வந்துருந்தால் டிஃப்ரெண்ட் ஜட்ஜ்மெண்ட் போயிருக்கும். இல்லை சார் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, அங்கே இருக்க தமிழ்ஸுக்கெலாம் ரொம்ப பிரச்சனை ஆகிடும், இப்போ ரிலீஸ் பண்ணலன்னா தடா கைதியை தமிழ்காரங்க பெங்களூரில் ஈக்குவலாக இருக்காங்க, எல்லாத்தையும் அடித்து கொண்டுடுவாங்க. If you not capable this government get lost from வெளியே போ, யார் கேப்பபிளோ let them come to power. தடா கைதியை விடுன்னு சொல்கிறதுக்கு நான் இங்கே ஜட்ஜாக உட்காந்துட்டு இல்லைன்ட்டார். அந்த கேஸ் தான் இன்றைக்கி தேர்ட் பார்ட்டி கூட உள்ளே போகலாம், உங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் வழக்கு இருந்தால் மாத்திரம் இல்லை, தேர்ட் பார்ட்டியும் உள்ளே வரலான்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட் அதுதான் நமக்கு கிடைச்சிது.
ம். கிடைச்சிருக்கு.
ஸோ இதெல்லாம் அம்மா ஏகப்பட்டதை ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அவங்க நீங்கள் கேட்ட விஷயத்துக்கு வந்துடுற அசம்பிளியில் இன்னும் நூறாண்டுகளுக்கு பின்னால், ஏன்னா பழனிசாமி பன்னீர்செல்வத்துக்கு தான் அந்த உரிமையை கொடுத்தாங்க ரெண்டு மூணு தடவை.
என்னோட ஏக்கம்.
ஓபிஎஸ் அண்ணனுக்கு சசிகலாவை கூட வச்சுருந்தாங்க, நம்ம என்னெல்லாம் நாளாக கூட இருந்தோம்.
இப்படிப்பட்ட துரோகிகள் இருப்பாங்கன்னு தெரியாது இல்லைங்களா?
ம்.
ஆஃப்டர் டிமைஸ் ஆஃப் அம்மா இப்படிப்பட்ட துரோகிகள் இருப்பாங்கன்னு தெரியாது. செயற்குழு கூடுச்சு, அதுதான் அவங்களுடைய கடைசி செயற்குழு. சீக்ரெட்டான விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறது. எனக்கு இங்கெல்லாம் வர்றதுக்கு இஷ்டமே இல்லைங்க. இதை வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு இந்த செயற்குழுவை நடத்தி அனுப்பணும்னு என் உயிரை எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் இங்கே வந்தேன் நான். இங்கே வர்றதுக்கும் இஷ்டம் இல்லை, இவங்க பண்ணுறது இவங்க பார்க்குறதுக்கும் இஷ்டம் இல்லைன்ட்டு இப்படி பேசுகிறாங்க. ஓப்பனாக ஷாக்ட் எவ்ரி ஒன். என் உடம்பெல்லாம் போச்சு, இல்லை லைஃப் போச்சு, இந்த கட்சிக்காக எல்லாத்தையும் இழந்துட்டேன். ஆனால் என்ன கஷ்டமாக போச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன பையன் அப்படியே சொல்கிறாங்க. அவங்களே சொல்கிறாங்க, ஆண்டிப்பட்டியில் போய் நின்னேன், ஆர்கே நகரில் நின்னேன், ஸ்ரீரங்கத்தில் நின்னேன், காங்கேயத்தில் நின்னேன், மாறி மாறி நின்னேன். எனக்கு ஒன்றும் இங்கே தான் நிற்கணும்னு இல்லை. லீடர் ஒரு இடத்துல நிற்கக்கூடாதுன்னு தான் மாறி மாறி நின்று காமிச்சேன்.
ம். சார், சசிகலா தான் அடையாளம் காமிச்சு எடப்பாடியார் வந்து முதல்வர் ஆனாரு. ஸோ இப்போ சசிகலாவே வந்து ரெண்டு பக்கமும் இணைச்சி அதை வந்து ஒ- ஒருங்கிணைச்சி அதை கொண்டு வர முடியாதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
நானுங்க உங்கள்கிட்ட ஓப்பனாகவே பேசுகிறேன். என்னென்னா,